எல்லோருக்கும் வணக்கம். யாரிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீரங்கத்தில் சுவாமி ஸ்ரீ தேசிகன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் மிகச்சிறந்த பகவான் பக்தர். ஒரு நாள் அவருடைய வீட்டு திண்ணையில் அமர்ந்து கொண்டு புத்தகத்தை எழுதி கொண்டிருந்தார். அந்த சமயம் பார்த்து கந்தாடை லக்ஷ்மணாச்சாரியார் என்ற வைஷ்ணவ குருவை அவரது சீடர்கள் பல்லக்கில் சுமந்து கொண்டு வீதி உலா வந்தார்கள். வீதி எங்கும் மக்கள் அவரை காண வெளியே வந்து வணங்கினார்கள். அப்போது ஸ்ரீ தேசிகன் வீட்டு பக்கமாக அந்த பல்லக்கு சென்றது. சுவாமியோ எழுத்து ஆர்வத்தில் அந்த பல்லக்கை கவனிக்கவில்லை. இதை தவறாக புரிந்து கொண்டார்கள் கந்தாடை லக்ஷ்மணாச்சாரியாரின் சீடர்கள். உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்த ஸ்ரீ சுவாமி தேசிகனின் கால்களை பிடித்து இழுத்து விட்டார்கள். இதனால் சுவாமி மிகவும் மனம் நொந்து விட்டார். ஒரு குற்றமும் புரியாத தனக்கு ஏன் இப்படி ஒரு அவமானம் என்று எண்ணி வருந்தினார். சில காலம் ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியே சென்று அவர் விரும்பிய சத்யா காலம் என்ற ஊருக்கு சென்று வசித்து வந்தார். சில காலம் கழித்து கந்தாடை லக்ஷ்மணாச்சாரியாரின் உடல் நலம் குன்றியது. குழந்தை பேரும் இல்லை. தன்னுடைய சீடர்கள் ஸ்ரீ தேசிகன் சுவாமியிடம் அபச்சாரப்பட்ட செய்தி அவருக்கு தெரியவே தெரியாது. ஒரு நாள் அவருடைய மனைவி அவரிடம், எதனால் நமக்கு இப்படியானது? ஏதேனும் பாகவத அபச்சாரப்பட்டீர்களா என்று கேட்டாள். பாகவத அபச்சாரம் என்றால் பக்தர்களிடம் அவமரியாதையாக நடந்து கொள்வது என்று பொருள். அவரும் சிறிது யோசித்துவிட்டு இல்லை என்றார். உடனே அந்த மனைவி கேட்டாள், உங்களுடைய சீடர்கள் ஏதேனும் பாகவத அபச்சாரப்பட்டார்களா என்று அழைத்து கேளுங்கள் என்றாள். உடனே சீடர்களை அழைத்து கேட்டபோது தேசிகனிடம் தாங்கள் அபச்சாரப்பட்டதை சொன்னார்கள். உடனே கந்தாடை லக்ஷ்மணாச்சாரியாரும் அவர் மனைவியும் திடுக்கிட்டார்கள். உடல் நடுங்கியது, மனம் கலங்கியது. உடனே சுவாமி தேசிகன் இருக்கும் இடத்திற்கு சென்று புறப்பட்டு சத்யா காலம் சென்று சுவாமியை விழுந்து வணங்கினார்கள். லக்ஷ்மணாச்சாரியார் ஸ்ரீ தேசிக சுவாமியிடம், சுவாமி, எனது சீடர்கள் பரம பாகவத உத்தமரான உங்களிடம் அபச்சாரப்பட்டது எனக்கு இப்பொழுதுதான் தெரிந்தது. அந்த அவமரியாதையால் தான் இப்போது நான் நோய்வாய்ப்பட்டும் பிள்ளை பேறு இல்லாமலும் இருக்கிறேன். என் பொருட்டு அவர்களின் குற்றத்தை பொறுத்து எனக்கு நோயிலிருந்து விடுபட அருள வேண்டும் என்று வேண்டினார். உடனே ஸ்ரீ தேசிக சுவாமியும் பரந்த மனதோடு அவரை மன்னித்தார். அவருக்கு தன் பாதங்களில் சேர்க்கப்பட்ட புனித நீரை, அதாவது ஸ்ரீபாத தீர்த்தத்தை அருளினார். அதை உட்கொண்ட கந்தாடையார் நோய்வாய் நீங்கி ஆரோக்கியம் பெற்றார். ஆண் குழந்தையும் பிறந்தது.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எப்பொழுதும் பாகவத அபச்சாரம் படவே கூடாது. அதாவது பக்தர்களை அவமரியாதை செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தால் துன்பத்திற்கு ஆளாவோம். பாகவத அபச்சாரப்பட்டவர்களை பெருமாள் ஒரு பொழுதும் மன்னிக்கவே மாட்டார். அப்படி அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால் அந்த பாகவதரிடமே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் அதை உளமாற ஏற்றுக்கொண்டு நம்மை மன்னித்தாலே அந்த அபச்சாரத்திலிருந்து துன்பத்திலிருந்து மீள முடியும். அதனால் பாகவத அபச்சாரத்தை தவிர்க்க வேண்டும். அவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பகவானே சந்தோஷப்படுவார். அதனால் பாகவத அபச்சாரத்தை தவிர்த்து தினம்தோறும் பகவானை மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.